வணக்கம், naamtv365 செய்திகள்.
tiruchuli hindu munnani மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். விருதுநகர் மாவட்டம் tiruchuli சட்டமன்ற தொகுதி narikudi பள்ளிவாசலில் இளம்பெண் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டதை கண்டித்து இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நவம்பர் 25, 2025 திங்கள் கிழமை மாலை 5 மணியளவில் நரிக்குடியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி காரியாபட்டி கிழக்கு ஒன்றியம் சார்பாக திரு வேல் ராமலிங்கம் மற்றும் நிர்வாகிகள் வேல் ராமலிங்கம் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பாரத் மாதா கி ஓம் காளி ஓம் காளி ஜெய் காளி ஜெய் காளி ஓம் காளி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம்.
உள்ள போவாங்க, வெளியே
வீரவேல் வெற்றிவேல். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்து பெண்ணுக்கு நீதி வேண்டும். இழுத்து மூடு, இழுத்து மூடு. narikudi பள்ளி வாசலை இழுத்து மூடு, இழுத்து மூடு. கொலை குற்றம் நடந்த, கொலை முயற்சி நடந்த பள்ளி வாசலை இழுத்து மூடு, பள்ளி வாசலை இழுத்து மூடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்து பெண்ணை கொல்ல முயன்றார், இந்து பெண்ணை கொல்ல முயன்றார் அசரத் அப்துல் அஜீஸை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பின்வாங்காதே, பின்வாங்காதே, காவல்துறையார் பின்வாங்காதே, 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 காவல்துறையார் பின்வாங்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குற்றவாளி மீது கடும் நடவடிக்கை எடு, குற்றவாளி மீது கடும் நடவடிக்கை எடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு, பள்ளி வாசல் இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, பள்ளி வாசலை இழுத்து மூடு. தூண்டாதே, தூண்டாதே, மத மோதலை தூண்டாதே, தூண்டாதே, தூண்டாதே. மத மோதலை தூண்டாதே. வெற்றிவேல், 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 வெற்றிவேல்! வெல்லட்டும், வெல்லட்டும். இந்து ஒற்றுமை வெல்லட்டும். பாரத் மாதா கி.
ஓம் காளி, ஜெய காளி.